G Cinema நேயர்களுக்கு வணக்கம். ஸோ தமிழ் சினிமாவில் நடித்த top five villains from other countries, அதாவது பிற நாடுகள்லேருந்து, ஒரு பக்கம் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கொரியா, அதுக்கப்புறம் சைனா போன்ற நாடுகள்லேருந்து வந்து தமிழ் சினிமாவில் தமிழ் படங்களில் நடித்து அவங்களோட வில்லன் ரோலுக்கு வேற லெவல் பேர் வாங்கி இன்றளவும் அந்த படங்களை பார்க்கும்போதும் சரி, அந்த வில்லன்களை பார்க்கும்போதும் சே வர பார்த்தலாம் என் சைல்ட்ஹுட்ல எப்படி பயந்தோம் தெரியுமா அப்படின்னு சொல்லி நேம் வாங்கி இருக்கக்கூடிய டாப் ஃபைவ் வில்லன்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஹீரோஸ் எந்த அளவுலாம் நமக்கு தெரியுமோ அந்த அளவு வந்து வில்லன்ஸை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய வில்லன்ஸ், அதாவது வந்து ஒரு நைன்டிஸ் கிட்ஸை கேட்டிங்க அப்படின்னா அவங்க சைல்ட்ஹுட்லேருந்து ரசித்த வில்லன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. உதாரணத்துக்கு ரகுவரனில் ஆரம்பித்து வில்லன் பொன்னம்பலமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் மன்சூர் அலிகானா இருக்கட்டும், இப்படியா நிறைய பேர்களை வந்து நம்ம வில்லன்ஸாக பார்த்துருப்போம். ஆனால் இன்னைக்கு டூ கேல இருக்கக்கூடிய நிறைய பேர்கள் வந்து வில்லனுக்கான ஒரு சரியான ஒரு ரோல் கிடைக்காம நிறைய பேர் அலைஞ்சிட்டு இருக்காங்க. சொல்ல போனால் அர்ஜுன் தாஸை வில்லனா பார்க்குற ஒரு சினிமாவாக தான் நம்ம இப்போ இருக்கோம். ஆனால் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது அன்றே கணித்தார் அப்படிங்கிற மாதிரியான நம்ம பல இயக்குநர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஹாலிவுட்லேருந்து நிறைய வில்லன்ஸ் வந்து தமிழ் சினிமாவில் இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். நம்ம ரகுவரன்ல ஆரம்பிச்சு பொன்னம்பலம், மன்சூர் அலிகான் இவங்களெல்லாம் பார்த்து பயப்படுறதுக்கு அவங்கள்ட்ட ஒரு ஒரு தொனி அப்படின்னு இருக்கும். அதாவது ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு தனிப்பட்ட விதத்துல நம்மளை அட்ராக்ட் பண்ணுவாங்க. ரகுவரன் அவனோட அவரோட குரல் தான். அவர் இறங்கி சண்டை போட மாட்டாரு, அடிக்க மாட்டாரு, பெருசா குங்ஃபு கராத்தே கம்பு சுத்துற எதுவுமே பண்ண மாட்டாரு. அவரோட அந்த வாய்ஸ்லேயே நம்மளை பயமுறுத்துறோம், ஐயோ என்ன பண்ண போறாரோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு பக்கம் பொன்னம்பலம் அவரோட கரடு முரடான ஃபேஸ் அப்படிங்கிற ஒன்று இருக்கும். யாரையுமே வந்து பாகுபாடு இல்லாமல் அடிக்கிறது, இதெல்லாம் பொன்னம்பலம் மேல நமக்கு ஒரு பயத்தை கொடுக்கும். மன்சூர் அலிகான் மன்சூர் அலிகான்லாம் டிவியில பார்க்கும்போதே நம்ம வீட்டில் இருக்கிற லேடிஸ் எல்லாம் வந்து வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிக்கணும் அப்படின்னு தோணும். அந்த அளவு வந்து மன்சூர் அலிகான்னாலே வந்து இதுக்கு தான்ப்பா அப்படிங்கிற மாதிரியான பிராண்டா வந்துட்டாங்க. ஆனா அடுத்து நம்ம ஒரு வில்லனா ஒருத்தவங்களை ரசிக்கணும், நம்ம சினிமாவும் அடுத்த இடத்துக்கு டெக்னிக்கலா வளருது அப்படிங்கிற பட்சத்துல இந்த இடங்களை வந்து பழைய வில்லனா இருக்கக்கூடிய மன்சூர் அலிகானோ பொன்னம்பலமோ இவங்க யாருமே இந்த இடத்துல எடுபட மாட்டாங்க. அப்பொழுது இயர் சினிமால இருக்கக்கூடிய, அதாவது இன்னைக்கு பேன் இண்டியன் சொல்லி மற்ற லாங்குவேஜஸ்ல இருந்து நம்ம கூட்டம் வந்து நடிக்க வைக்கிறோம் இல்லையா வில்லனா, அது மாதிரியான ஒரு கான்செப்ட் அப்ப கிடையாது. அப்பெல்லாம் வந்து தமிழ் சினிமாவுக்கும் மலையாள சினிமாவுக்கும் தெலுங்கு சினிமாவுக்கும் கன்னடா சினிமாவுக்கும் ஹிந்தி சினிமாவுக்கும் போட்டிகள் இருந்த காலம். அப்பதான் நம்ம டேரக்டர்ஸ்லாம் என்ன பண்றாங்கன்னா, பொதுவாகவே தமிழ்ல இருக்கக்கூடியவங்களுக்கு எப்பயுமே அறிவு அதிகம் அப்படின்ற பட்சத்துல நம்ம ஃபாரின்ல போய் இம்போர்ட் பண்ணிட்டு வரோம்னு சொல்லி ஃபாரின்ல இருந்து போய் இம்போர்ட் பண்ணிட்டு வராங்க. அப்படி படுற வில்லங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் எடுத்து வச்சிருக்கேன். இந்த அஞ்சு பேரை நம்ம எதுக்கு ரசிக்க ஆரம்பிச்சோம் அப்படிங்கிற பட்சத்துல அப்ப இருந்த நைன்டிஸ் கிட்ட எல்லாருமே இந்த வில்லன்களை பத்தி சொல்லும்போது, ஒரு வில்லன் வந்தான்டா மாப்பிள்ள, என்ன உடம்பு தெரியுமா, வேற லெவல் உடம்புடா அப்படின்னு. அப்போ ஒரு வில்லன்றவங்க வந்து பிசிக்கா வெயிட்டா இருக்கணும், அதை தாண்டி நம்மகிட்ட இல்லாத ஒரு விஷயத்த பண்ணணுன்றப்பதான் ஒரு வில்லன் தனிச்சு தெரிகிறாரு. அந்த ஒரு விதத்துல டாப் ஃபைவ் யார் யார் அப்படிங்கிற விஷயத்த சொல்ல போறேன். இதுல முதல் இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரோலண்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆக்டர் தான். இந்த ரோலண்ட் அப்படிங்கிற ஆக்டரை தமிழ் சினிமால பேராண்மை அப்படிங்கிற ஒரு படத்துல பார்த்திருப்போம். மறைந்த ஒரு இயக்குனர் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பேராண்மை அப்படிங்கிற ஒரு படத்தை எடுக்கிறார். அதுல ஜெயம் ரவி வந்து ஹீரோ ஒரு பக்கம் பண்ணியிருக்காரு. அந்த படத்தை ஜெயம் ரவிக்காக பார்த்தது ஒரு பக்கம், அதை தாண்டி அவங்க வந்து எப்படி இந்த என்சிசி ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்ரேஷனை தடுத்து நிறுத்துறாரு அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் கான்செப்டா இருந்தாலுமே இந்த வில்லனுக்காக படம் பார்த்த கூட்டம் அந்த வில்லன் வர சீனை வந்து பயந்து, ஆஹா ஜெயம் ரவி போட்டுருவாரோ, ஐயோ இந்த பொண்ணை வேற கொன்னுட்டாப்லையே, ஈவி இறக்கமே இல்லாம கொலை பண்றாரே அப்படிங்கிற மாதிரியான ஒரு நேமெல்லாம் வாங்கி வச்சிருந்தாப்புல. ஒரு கட்டத்துல கிளைமேக்ஸ்ல எல்லாம் நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, அவ்வளவுதான் ஜெயம் ரவியெல்லாம் வந்து இவர் அடிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு கா எண்ணத்துக்கெல்லாம் நம்ம வந்துட்டோம். இதனாலதான் வந்து அந்த இயக்குனர் என்ன பண்ணார் அப்படின்னா, ஜெயம் ரவியை அந்த வில்லனுக்கு ஏற்ற மாதிரி நீங்க பிசிக் ரெடி பண்ணுங்கன்னு சொல்லி ஜெயம் ரவி வந்து அப்பதான் சாக்லேட் பாய் அப்படிங்கிற பிம்பத்தை உடைக்கிறாரு. அதுக்கு முன்னாடி வரையுமே பாத்தீங்கன்னா ஜெயம் ரவி வந்து ஒரு சாக்லேட் பாய் அப்படிங்கிற பிம்பத்துல இருக்காரு. அந்த பேராண்மை படத்து மூலமா தான் சாக்லேட் பாய் அப்படிங்கிற பிம்பத்தை உடைச்சு கோவணம் கட்டி நடிச்சு அந்த இடத்த அந்த படத்திலே பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரகடான ரோலுக்கு அவர் வர்றாரு. இந்த இப்ப பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் அந்த சாக்லேட் பாயை உடைச்சு குடும்ப ஹீரோ உடைச்சு இப்போ வந்து ஒரு பக்கம் ஆக்ஷன் வர்றாருல, அது மாதிரி பாத்தீங்கன்னா அப்ப ஜெயம் ரவி வர்றது பேராண்மை படம் மூலமா. அந்த பேராண்மை படம் சக்சஸ் ஆனதுக்கு கதையும் ஜெயம் ரவி முழுக்க முழுக்க காரணமா இருந்தாலும் அதை விட ஒரு படி மேலான காரணங்கள் அந்த படத்துல வந்து அந்த வில்லன் குரூப்ஸ், அந்த ஃபாரினர்ஸ் வருவாங்க, ஒரு பத்து பேரோ ஆறு பேரோ வருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு கேங்ல பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வில்லனா இருக்கக்கூடிய அந்த ரோலண்ட் அப்படிங்கக்கூடிய ஆக்டர் தான். தமிழ்ல வந்து பேராண்மை அப்படிங்கிற ஒரே படத்துல நடிச்சு நல்லா நேம் வாங்கின ரோலண்ட் பாத்தீங்க அப்படின்னா ஹாலிவுட்ல அந்த அளவு பேர் வாங்கியிருக்காரா அப்படின்னா கிடையாது. காரணம் என்னன்னா அவர் ஹாலிவுட்ல நடிச்சது வெறும் இரண்டே இரண்டு படங்கள் தான். ஒன்னு பாத்தீங்க அப்படின்னா டெர்மினேட்டர், ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா டிசாஸ்டர் அப்படிங்கக்கூடிய ஒரு படம் தான். அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தமிழ் சினிமாவில் வந்து கேமியோ பண்ணக்கூடிய இல்லைன்னா ஒரு வில்லன் ரோல் பண்ணக்கூடிய ஃபாரின் ஆக்டர்ஸ் நிறைய பேர் அங்கே மார்க்கெட் இழந்தா இல்லை அப்படின்னா அங்கே மார்க்கெட் இல்லாத ஆக்டர்ஸாக தான் இருப்பாங்க. அப்போ தான் வந்து அவங்க நாடு விட்டு நாடு வந்து அவங்களோட கால் ஷீட்டை நம்ம கொடுத்து நடிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்குன்ற பட்சத்தில் முதல் இடத்துல பேராண்மை படத்தோட வில்லன் ரோலண்ட் தான் இருக்காரு. ஸோ இரண்டாவது இடத்துல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மக்களால் மறக்கவே முடியாத one of the famous villain Dongli. So இந்த டாங்லி அப்படிங்கிற ஒரு பேர் வந்ததுக்கு அப்புறமாவே வந்து நிறைய பேர் ஏ டாங்லி அணி டாங்லி அணி அப்படிங்கிற கலாய்ச்ச மூமெண்ட்ஸ்லாம் நிறைய இருக்கு. பர்சனலாக நான் என்னையவே சொல்லுவேன், காரணம் என்னோட பேர் டாம்னிக். ஸோ என்னோட ஸ்கூல்ல எல்லாம் பார்க்கும்போது டாங்லி வந்துட்டான்டா டாங்லி வந்துட்டான்டா அந்த பேரை வச்செல்லாம் கிண்டல் பண்ண காலகட்டங்கள்லாம் இருக்கு. ஸோ டாங்லி எந்த இடத்துல ஒரு பவர் பேக்டான வில்லனா மாறுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் குங்ஃபுவால சண்டை போடுறதை தாண்டி அந்த நோக்கு வர்மத்து மூலமா தன்னை எதுக்குற படையே வந்து அடிச்சு கதற விடுற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இதுலலாம் வந்து டாங்லி பயங்கர பயங்கர ஒர்த்தா இருக்காரு. நீ எப்பறம் அதுக்கு டாங்லி கிரெடிட்ஸ் கொடுக்கலாம், இதுக்கு வந்து முருகா முருகதாஸோட கதை தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இது முருகதாஸோட கதை தான், அவரோட இயக்கம் தான், அதுக்கெல்லாம் வந்து எந்த தவறுமே கிடையாது. பட் இப்படிப்பட்ட ஒரு வில்லன் வந்து எல்லாரையும் அடிக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பாடி பில்டராவோ பெர்ஃபெக்ஷனாவோ ஹைட் அண்ட் வெயிட்டாலாம் இருக்க மாட்டாப்புல. ஆள் பார்த்தீங்கன்னா வந்து சோத்துக்கே செத்த மாதிரி ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்றாங்கிற மாதிரி சுருண்டு உழுகிற மாதிரி தான் ஒரு பையன் இருப்பாப்புல. ஆனால் வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் அதுவும் capital of Tamil Nadu in Chennai அப்படிங்கிற மாதிரி சென்னையிலேருந்து மிகப்பெரிய கலவரங்கள் பண்ணி கடைசியாக எந்த போதி தர்மர் அவங்களுக்கு கலையை கற்றுக் கொடுத்து அந்த போதி தர்மர் அவங்க போட்டு தள்ளி நம்மகிட்ட வந்து திரும்ப வாலாட்ட நினைச்சாங்களோ அதே போதி தர்மரை நம்மளுக்கு என்ன பண்ணோம்னா மறுபடியும் ஜெனட்டிக் ரிசர்ச் மூலமா எடுத்துட்டு வந்து டாங்லிக்கே பால் ஊத்துற மாதிரி தான் நம்மால் கதை எழுதியிருப்பார் முருகதாஸ். ஆக மொத்தம் வந்து என்னதான் போதி தர்மன் வந்தாலும் அவங்கள போட்டு தள்ளினாலும் இடைப்பட்ட அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல அந்த படத்தை திருடுறது அப்படிங்கிறது இருக்குல்ல, அது வந்து டாங்லி கிட்ட இருக்கும். So Dongli one of the powerful villain in Tamil cinema. இதை நம்ம யாருமே மறுக்க முடியாது. இது உண்மை அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லிருங்க. ஸோ இந்த வரிசையில மூணாவது இடத்துல யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா Danny. So D for operation Thuraisingam எனக்கு தெரியும்ல அப்படின்னு சொன்னா சூர்யா இன்னொரு பக்கம் சொல்லுவாரு, டி ஃபார் துரைசிங்கம் இல்ல, டி ஃபார் டேனி.
ஆப்ரேஷன் டேனி அப்படின்னுவாரு. அப்பதான் வந்து அந்த டேனியோட ஒரு ஃபுல் டீட்டெயில் வரும். ஸோ சிங்கம் டூ படத்துல வில்லனா நடிச்ச டேனி தான் இந்த வரிசையில மூணாவது இடத்துல இருக்கிறாரு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டங்கள்ல வந்த நிறைய படங்கள்ல முக்கியமான படம் சிங்கம் டூ. இந்த சிங்கம் டூ ஏன் வந்து முக்கியமான படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சீக்வல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ சிங்கம் ஒன்று வந்து ஒரு இடத்துல விட்டாரு. ஸோ சிங்கம் டூ எங்கோ கண்டினியூ ஆக போகுது அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். ஸோ அந்த கண்டினியூட்டி எந்த இடங்கள்லையுமே வந்து நம்ம லாஜிக் பார்க்க முடியாத அளவில் கரெக்டாக இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு என்சிசி ஆஃபீஸராக நடிச்சிருப்பாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹன்சிகா மோத்வானி இன்னொரு ஹீரோயினா உள்ள வந்திருப்பாங்க. ஒரு பக்கம் வந்து அனுஷ்கா வந்து எப்படி உங்க கல்யாணம் பண்ண போறாரு, ஹன்சிகா உங்களுக்கு என்ன ரோல் இருக்க போகுது, சூர்யா வந்து போலீஸா இல்லை அப்படிங்கிற பல எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். ஹரி ஒரு பக்கம் என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் தேவிஸ்ரீ பிரசாத் அப்போ அவரோட இசைகள் வந்து பெரிய அளவில் தமிழ் மக்களை கவராத நேரம். ஸோ தேவிஸ்ரீ பிரசாத் எப்படி மக்களை இம்ப்ரெஸ் பண்ண போறான்னு பல பக்கங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது இந்த இடத்துல தான் ஹரி ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரு. ஆக்சுவலாக வந்து டி ஃபார் துரைசிங்கம் கிடையாது, இது ஹரியோட mind voice. D for Danny, இந்த படமே டேனிக்காக தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். படத்தோட இன்டர்வல்ல பாத்தீங்க அப்படின்னா டேனி அரெஸ்ட் பண்ணி போறதா இருக்கட்டும், ஜெயிலில் வச்சதுக்கு அப்புறமா டேனியை வந்து ஷிப்ல போயிட்டு மீட் பண்ணுவாரு நம்ம சகாயம். அப்போ பார்த்தோன்னா டக்குன்னு நம்ம டேனி வந்து ஒரு உருமல் சவுண்டு விடுவாரு. அது அந்த கப்பலில் உருமுறது அப்படியே ஒரு லாங் ஷாட்ல எடுத்துட்டு வருவாங்க. அந்த கடல்ல இருந்து சவுண்டு கேட்கும். அப்படியே எல்லாம் அமர்ந்ததுக்கு அப்புறம் தேட்டருக்குள்ளே அந்த சவுண்டு கேட்குற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் எல்லாம் இருக்கும். இது மாதிரி ஆப்ரேஷன் டி அப்படிங்கிற மூலமா டேனி எடுத்துட்டு இருந்தது மூலமா சிங்கம் டூ அப்படிங்கிற ஒரு படம் வந்து தமிழ் சினிமால நல்ல ஒரு பேர் வாங்குது. அந்த டேனி அப்படிங்கிற பேரை வச்சு நிறைய பேருக்கு வந்து கிண்டல் பண்ணுவாங்க. யார் யாரெல்லாம் வந்து முடி வெட்டி இது மொட்டை அடிச்சு லைட்டாக முடி வளருது, என்னடா டேனி மாதிரி இருக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. ஹைட் அண்ட் வெயிட்டாக கருகருன்னு ஒருத்தன் இருந்தானே அந்த வந்துட்டான்டா டேனி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இது மாதிரி நிறைய பேர் வந்து டேனி அப்படிங்கிற பேரை வச்சு கிண்டல் பண்ணி நானும் பார்த்திருக்கேன். உங்க சர்க்கிளில் நீங்க யாராச்சும் டேனி அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி தான் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிடுங்க. இதை தாண்டி வந்து டேனி நம்ம தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் ஹாலிவுட்லயுமே ரெண்டு முக்கியமான படங்கள் நடிச்சிருக்காரு. அதுல முதல்ல பாத்தீங்க அப்படின்னா மார்வல் ஸ்டுடியோல இருக்கக்கூடிய பிளாக் பேந்தர் அப்படிங்கிற ஒரு படத்துல முக்கியமான ரோல் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா ஸ்டார் வார்ஸ் அப்படிங்கிற ஒரு படம் நடிச்சிருக்காரு. அதை தாண்டி ஒரு ஹாலிவுட்ல வந்து பெரிய அளவுல கால் பதிக்கல அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். ஸோ இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா நான்காவது வரிசையில நாத்தன் ஜோன்ஸ் அப்படிங்கிறவர் தான் இருக்காரு. யார்ப்பா அந்த நாத்தன் ஜோன்ஸ் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது பாக்ஸிங் படங்கள் தமிழ் சினிமாவில் நிறைய வந்திருக்கும். ஆரம்ப காலத்துல பத்ரியில் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் இறுதி சுற்று, சார்பாட்டா பரம்பரை, M Kumaran son of Mahalakshmi, Maan Karate போன்ற படங்கள்லாம் தமிழ் சினிமாவில் வந்தது. ஆனா இவ்வளவு படங்கள் வந்து வெளியில தெரிஞ்ச போதிலும் ஒரு மிகப்பெரிய படம் எதிர்பார்க்கப்பட்டுட்டே இருந்துச்சு. ஆனா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எந்திரன் படத்துல அந்த அம்மாலாம் ஒரு டைலாக் சொல்லுவாங்க, என்னப்பா அது அப்படிங்கிற மாதிரி ஒரு படம் ஆயிடுச்சு. அந்த படம் தான் பார்த்தீங்கன்னா பூலோகம். ஸோ ஜெயம் ரவி வந்து நடித்த ஒரு பாக்ஸிங் படம், இரண்டாவது முறையா பாக்ஸரா நடித்த ஒரு படம் தான் Boologam. Already M Kumaran son of Mahalakshmi ஒரு பக்கம் நடிச்சிருப்பார். ஆஹா ஓஹோன்னு ஹிட் ஆயிடுச்சு. அது எதிர்பார்க்காத மாதிரியான ஒரு ஹிட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூலோகம் அப்படிங்கிற ஒரு படம் நடிக்கிறாரு. அதில் வந்து அவரோட பிசிக்லாம் ஏற்றி ஒரு பக்கம் வந்து மீச தாடியெல்லாம் ஒரு மாதிரி தொகுரா விட்டுக்குன்னு அப்பயே பார்த்தீங்கன்னா சார்பாட்டா பரம்பரைக்கு முன்னாடியே ஒரு பரம்பரை சண்டையை வந்து அவர் எடுத்துட்டு வருவார். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாட்டு வைத்தியர் பரம்பரை, அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் இன்னொரு பரம்பரைன்னு சொல்லி பரம்பரை பாக்ஸிங் இருக்குங்கிறத ஒரு விஷயத்தை அப்பயே எடுத்து வைப்பாரு. பட் இந்த படம் வந்து அஸ் ஒரு மேக்கிங்காக தவறி தவறி இருக்கலாம். ஏன்னா இந்த படத்தை வந்து வேற மாதிரி இப்படி ஒரு ரெண்டு பரம்பரை இருக்கு, அது இப்படி எடுக்கலாங்கிற மாதிரி மேக்கிங்ல எவ்வளோ வந்து டிஃப்ரென்ஸ் காட்டலாம். ஒன்றும் பாரஞ்சித் மாதிரி பிற்காலத்தில் எடுக்கப்பட்ட சினிமாங்கிற மாதிரி ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுகளில் எடுக்கப்பட்ட சினிமாவாக காமிச்சிருக்கணும். அப்படி இல்லையா இப்போ எடுக்கப்பட்ட சினிமானா வந்து அதுக்கான ப்ரொடக்ஷன்ஸ் நிறையா பண்ணி நல்லா மேக்கிங் பவராக கொடுத்துருந்தா படம் நல்லா இருந்திருக்கும். ஸோ இந்த படத்தில் வில்லனா வந்து ஒரு பாக்ஸர் வருவார், ஜார்ஜ் அப்படிங்கிற ஒரு வில்லன். ஸோ அந்த ஜார்ஜ் எப்படி பீட் பண்ணுறாரு அப்படிங்கிறதான் கிளைமேக்ஸாகவே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சீக்வன்ஸ் இருக்கும், பூலோகம் மூளையில தள்ளி அவன் இடுப்பை உட அப்படின்லாம் சொல்லுவார். அந்த அளவு வந்து ஜார்ஜை இடுப்பு உடச்சி தான் அவனை ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டஃப் கொடுக்கக்கூடிய ஃபைட்டராக தான் இந்த இடத்துல நாத்தன் ஜோன்ஸ் இருப்பார், அதாவது ஜார்ஜ் இருப்பார். ஸோ ஜார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே அவர் வந்து ஒரு பாக்ஸர். இயற்கையான பிறந்ததுலேருந்தே அவர் பாக்ஸராடா நீங்கள் கேட்கலாம், அதெல்லாம் கிடையாது. அவர் நேச்சராகவே வந்து அவரோட பேஷனேட்லேருந்து எல்லாமே பாக்ஸர் அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்து பாக்ஸிங் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனுஷன் ரொம்ப ஷார்ட் டெம்பர், கோவம் வந்தால் என்ன பண்ணுவார் ஏது பண்ணுவார்னு மனுஷன் அந்த ஆளுக்கே தெரியாது. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா அவர் நடித்த ஹாலிவுட் படங்கள்லையுமே வந்து பாக்ஸராகவும் அதுக்கப்புறம் ஷார்ட் டெம்பர் கேரக்டராக வந்து நடிச்சிட்டு இருக்காரு. அப்படி என்ன படங்கள் படிச்சார் அப்படிங்கிற நடிச்சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பக்கம் மேட் மேக்ஸ் ஃபியூரி அப்படிங்கிற ஒரு படம், இன்னொரு பக்கம் ஃபியர்லெஸ் அப்படிங்கிற ஒரு படம் தான். இவரோட ஹைட்டே வந்து யூஸ்வலாகவே ஏழு அடி இருக்கிறனால முதல் முதல்ல ஜெயம் ரவி பார்த்து நடிக்கிறப்பெல்லாம் வந்து ரொம்ப ஷாக் ஆனாராம். இவர் பாட்டுக்கு இப்போ நம்ம தமிழ் சினிமாவில் தெரியும் அடிக்கிற மாதிரி வரும் கீழே விழுவோம் அப்படின்னு, பட் ஹாலிவுட்ல அதெல்லாம் கிடையாது. இவர் பாட்டுக்கும் அப்படியே ஓங்கி ஒரு விட்டு விட்டா அவ்வளோதான், நம்ம அடுத்து ஒரு ரெண்டு நாள் கால் ஷீட் கொடுக்க முடியாதுங்கிற மாதிரியான பல பயங்கள் வந்தது. இவ்வளோ விஷயங்கள் வந்தாலும் தமிழ் சினிமாக்கே ஆத்மார்த்தமான ஒரு விஷயம். ஏன்னா வந்து பிறந்ததுலேருந்து பிறந்ததுலேருந்து விடுங்க, ஒரு பத்து வருஷமா பாக்ஸிங் பண்ணி ஒரு டைட்டிலுக்காக போராடிட்டு இருக்கக்கூடிய பீட்டர் அப்படிங்கிற ஒரு கேரக்டரை ஜாலியாக ஊர் சுற்றிக்கின்னு சரக்கை போட்டு பசங்களோட சுற்றிக்கிட்டு ஸ்பான்சரை பிடிச்சி மொட்டை அடிக்கிற சிவகார்த்திகேயனா இருக்கக்கூடிய ஒரு பீட்டர் வந்து பீட் பண்ணுறது தான் tamil cinema. அப்படியாப்பட்ட தமிழ் சினிமாவில் ஜார்ஜை போட்டு தள்ளுறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ஆக மொத்தம் ஜார்ஜையும் பீட் பண்ணுவார் ஜெயம் ரவி. ஜார்ஜை வேணால் ஜெயம் ரவி பீட் பண்ணியிருக்கலாம், அந்த இந்த படம் வந்து மற்ற படங்களால் பீட் பண்ணப்பட்டதான் உண்மை. ஸோ பூலோகம் படத்தை நீங்கள் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க? இதில் வந்து ஜார்ஜ் கேரக்டர் உங்களை எந்த அளவுலாம் பயமுறுத்துனுச்சு? ஜார்ஜை வந்து நீங்கள் என்ன ஞாபகம் வச்சிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லிருங்க. ஸோ இந்த வரிசையில் கடைசி அதாவது அஞ்சாவது இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வின்ஸ்டன் ஷாவ் அப்படிங்கக்கூடிய ஆக்டர் தான். யார் இந்த வின்ஸ்டன் ஷா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கபாலி படத்தில் நம்ம பாரஞ்சித் அவரே இருந்து நல்லா எக்ஸ்க்ளூசிவாக இறக்குன ஒரு வில்லன் தான் அவர். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிஷோர், அது கீழே பார்த்தீங்கன்னா நம்ம ஜிதீஷன் சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அதில் வில்லன் ரோல் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கேபிட்டல், அவங்களுக்கெல்லாம் தலைவராக ஒருத்தர் இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் அவர் வந்து கண்டிப்பாக தமிழில் இருக்கக்கூடிய வேற ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய வில்லனாக தான் இருக்கணும். அப்போ மலாய் வில்லனை போட்டோம் அப்படின்னா அங்கே வந்து தமிழ் சினிமாவில் நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துல சைனீஸ்கார ஒருத்தர் வில்லனா போடணும் அப்படிங்கிறதான் வந்து இந்த இடத்துல வின்ஸ்டன் ஷா வந்து ஒரு வில்லனா புக் பண்றாரு. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கபாலி படத்தில் கிஷோருக்கும் ரஜினிக்கும் வர சீக்வன்ஸாக இருக்கட்டும், நம்ம லித்தீஷுக்கும் இவருக்கும் வர சீக்வன்ஸாக இருக்கட்டும், இதுலலாம் வந்து ரொம்ப யூஸ்வலாக இருக்கும். டான்லியை மீட் பண்ணுற அந்த ஒரு விஷயம் தான் கிளைமேக்ஸாக முடியும் இல்லையா? ஸோ அந்த ஒரு கிளைமேக்ஸ் ஃபைட்டில் வெயிட் கொடுக்குற அளவு டான்லி வந்து ஒரு டானாக இருப்பாப்புல. இவர் ரியல் லைஃப்லேயே டான் அப்படிங்கிற மாதிரி அந்த கபாலி படங்கள் வந்தப்போ நிறைய பேர் உருட்டிட்டு இருந்தாங்க. பட் அதெல்லாம் கிடையாது. அவர் வந்து ஒரு மார்வலஸான சைனீஸ் ஆக்டர் அப்படிங்கிறதான் உண்மை. அவர் வந்து சைனீஸில் என்ன மாதிரியான ரோல்கள் எடுக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனீஸ்லேயும் வில்லன் ரோல் மட்டும் தான் நடிப்பார், வேறு எந்த ரோல்களுமே நடிக்க மாட்டார். ஸோ சைனீஸில் முழுக்க முழுக்க வில்லன் ரோல் நடிக்கக்கூடிய வின்ஸ்டன் ஷாவை நம்ம தமிழ் வந்து கபாலி அப்படிங்கிற ஒரு படம் பண்ணியிருக்காரு. இதை தாண்டி ஹாலிவுட்ல வந்து பாசிட்டிவான ஹீரோ ரோல்ஸ் ஒரு ரெண்டு மூணு படங்கள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற நிதர்சனமான உண்மையாக இருக்குது. நான் சொன்ன உடனே உங்களுக்கு டான்லி வந்து கரெக்டாக கீழே பிக் ஆயிட்டாரா அப்படிங்கிற மாதிரியான உங்களுக்கு பிக் ஆகியிருந்தா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஓவரால் அந்த டாப் ஃபைவ் வில்லன் வரிசைகளில் உங்களுக்கு பிடிச்ச வில்லன் யாரு? ஒருவேளை வந்து உங்களுக்கு பிடிச்ச வில்லன் இந்த லிஸ்ட்ல இல்லையா, இல்லை தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய நம்ம பிரகாஷ்ராஜ் உட்பட்ட நிறைய வில்லன்கள் இருக்காங்க, நீங்கள் அவங்கள பேசலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சாலும் பரவாயில்ல, தமிழில் இருக்கக்கூடிய வில்லன்கள் உங்கள் மனசில் யார் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களையும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம ஜி சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.